உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின 2 பல்லான ஜோடி காளைகள்ங்க. இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு கைவீச்சுகள் எதுவும் கிடையாதுங்க. ரெண்டுமே 2 பல்லுங்க. வயதுன்னு பார்த்திங்கன்னா 2 பல் ஆகுதுங்க. வண்டி பழக்கம் இருக்குங்க. நல்ல தரவாக வண்டி போகுங்க. ரெண்டுமே நல்ல ஒரே உடல்வாகோட நேர்த்தியான, ரெண்டுக்குமே ஒரே மாதிரியான நேர்த்தியான கொம்பமைப்போடு இருக்குங்க. நல்லா 2 பல்லுக்கு நல்ல உயரம், நல்ல நீளம், நல்ல கை கால் ஊக்கமான கண்ணாக இருக்குங்க. ஜோடி காளைகளை பொறுத்த வரைக்குமே வண்டிக்குன்னு உள்ள காளைகள் எல்லாத்துக்குமே கை கால் நல்லா அழுத்தமாக இருக்கணும், ஊக்கமாக இருக்கணும், எலும்பு கனம் இருக்கணுங்க. மாட்டில் வந்து எலும்பு கனம் இல்லாமல் கால் ரொம்ப சீலி சீலியாக இருந்துச்சுன்னா வண்டிக்கு ஆகாதுங்க. இந்த ரெண்டு காலையுமே எலும்பு கனம், நல்ல கை கால் அழுத்தம், நல்ல ஊக்கமான காளைங்க. காலை வந்து என்ன தான் அடர்த்தீவனம் என்ன தான் கொடுத்து பராமரித்தாலும் கால் கை நல்லா அழுத்தமாக இருக்கணுங்க. பிறப்புலேயே நல்லா அழுத்தமான கால்களாக இருக்கணும். அது மாதிரி நல்லா ஊக்கமான கால்கள்ங்க ரெண்டுத்துக்குமே. இந்த ஜோடி காளைகள் பார்த்திங்கன்னா ஒரே கட்டுத்தறியில் பிறந்ததுங்க. ஒரே கட்டுத்தரையில் பிறந்து வளர்ந்ததுங்க. ரெண்டுமே ஒரு கட்டுத்தரையில் பிறந்து வளர்ந்துருக்கு. ரெண்டுமே ஒரே மாதிரியே இருந்தோடனே ஜோடியாக்கி அதை அப்படியே வண்டிக்கு பழக்கி வண்டிக்காக உபயோகப்படுத்தியிருக்காங்க. ஒரு கட்டுத்தரையில் ஒரு காளைக்கன்று பிறந்துச்சுன்னா அவங்கள்ட்ட இல்லைன்னா வேறு விவசாயிக்கிட்ட நல்ல கன்னாக இருக்கா, இதுக்கு சேர்ற மாதிரி இருக்கான்னு தேடி பார்த்து ஜோடியெல்லாம் சேர்ப்பாங்க. இது பார்த்திங்கன்னா ஒரே கட்டுத்தறிங்க, ஒரே வழியில் இருக்குங்க. எல்லாமே ஒரே வழியில் உள்ள ஒரு கட்டுத்தறிலே பிறந்து அதிலே வளர்ந்து ரெண்டுமே ஜோடி ஆகிட்டுங்க. அதனால தான் ரெண்டுமே ஒரே மாதிரியான உடல்வாகு. இதில் இது ரெண்டுத்துக்கும் கால் அழுத்தம் இதே மாதிரி முன்னடை பின்னடை இதே ஒரே மாதிரி கொம்பு ஆட்டம், நான் ரெண்டுத்துக்குமே நெத்தி போட்டு ரெண்டுமே வெண்மயிலையான மாடாக இருக்குங்க. உம்பளச்சேரியிலேயே நல்ல ஜோடிக்கு உயர்ந்த நிறம் அப்படின்னு சொல்லப்போனால் வெண்மயிலை தாங்க. என்ன தான் உம்பளச்சேரியில் காரி செவலை மயிலை இருந்தாலும் வெண்மயிலை அப்படிங்கிறது நல்ல ஜோடியில் உம்பளச்சேரியின ஜோடியில் வண்டி காளையில் நல்ல உயர்ந்த நிறமாக பார்க்கப்படுதுங்க. மோளைக்காளை ஈஸியாக கிடச்சிருங்க, ஈஸியாக ஜோடி சேர்த்துருவாங்க மோளைக்காளையை பொறுத்த வரைக்கும். ஆனால் உம்பளச்சேரியில் கொம்பு ஜோடி கிடைக்கிறது அப்படிங்கிறது மிக மிக அரிதாக இருக்குங்க. அதுவும் ஒரே நேர்த்தியான கொம்பு ஜோடியாக இருக்கணும். கொம்பு அது வேறு மாதிரி இது வேறு மாதிரி இருக்கலாமல், அது வேறு உடல்வாகோட இது வேறு உடல்வாகோட இல்லாமல் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி ஜோடி சேர்க்குறது மிக மிக கடினமாக இருக்குங்க உம்பளச்சேரி இனத்தை பொறுத்த வரைக்குமே. எடுத்துக்காட்டுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 50 ஜோடிகள் மோழை மாடு இருக்குன்னா அதில் ரெண்டே ரெண்டு தாங்க கொம்பு ஜோடியாக இருக்கும். பாக்கி எல்லாமே மோழை மாடுகள் தான் அதிகமாக இருக்கும் உம்பளச்சேரி இனத்தில். கொம்பு ஜோடிங்கிறது மிக மிக குறைவாக தான் இருக்கும்னு வைங்களேன் உம்பளச்சேரி இனத்தில். ஏன்னா கொம்பு ஜோடி சேர்க்குறது அப்படிங்கிறது மிக மிக ஒரு கடினமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுது உம்பளச்சேரி இனத்தில்.
ரெண்டு காளையும் பார்த்திங்கன்னா நல்ல முகச் சுருக்கம் இருக்குங்க. நீல முகமாக இருக்கக்கூடாதுங்க வண்டி மாடு என்றைக்குமே. நல்லா முக சுருக்கமாக லட்சணமாக இருக்கணுங்க பார்க்கும்போது. ரெண்டு காளையிலையுமே அதே மாதிரி தாடி இறக்கம் கிடையாதுங்க. தாடி இறக்கம் இருந்தாலே மாடு தம்மாகும் ஓடும்போது ஈஸியாக சோர்வடைஞ்சிருங்க. தாடி இறக்கம் இருந்தால் தாடி நல்லா ஒட்டு தாடியாக இருக்கணும் இந்த காளைகளில். நல்ல நெஞ்சு அழுத்தங்க. அதே மாதிரி முன் நெஞ்சு அழுத்தம் இருக்கணும். அந்த நெஞ்சு எதுக்கு அழுத்தம் இருக்கணும்னா நல்லா பாஞ்சு நல்லா வேகமாக ஓடும். நல்லா அழுத்தம் இருந்தால் தான் வலு கிடைக்குங்க மாட்டுக்கு. அந்த விதத்தில் இந்த ரெண்டு மாடுமே எந்த ஒரு குறையும் கிடையாதுங்க. இந்த ஜோடி காளைகள் இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.